அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளின் பரிசுத்தாவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் உள்ள காரியமாக பார்த்தா, ஆசீர்வாதம் நமக்கு தடையா? இந்த ஆசீர்வாதம் நமக்கு தடைப்படுகிறது என்றால் ஏன் தடையாகிறது? இது முதலாவது ஒரு வார்த்தையை பார்த்தீங்கன்னா, பிரசங்கியில் 5ஆம் அதிகாரத்தில் முதல் வசனம் பார்த்தீங்கன்னா, நீ தேவாலயத்திற்கு போகும்போது உன் நடையை காத்துக்கொள். இதில் எல்லாமே அடங்கிடுச்சுங்க. இதில் எல்லாமே அடங்கிடுச்சு. நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு தடை என்ன என்று எல்லாமே இந்த ஒரே ஒரு வார்த்தையில் முடிஞ்சிருச்சு. முதலாவது பார்த்தீங்கன்னா, நாம் தடையாக வருவது தேவனுக்கு கொடுக்கப்படுற நேரத்தில் நாம் அசட்டை செய்தோம் என்றால் கண்டிப்பாக நம்மளுக்கு தடை உண்டாகும். முதலாவது, நம்மை தேவன் தெரிந்து கொண்டதும் அவர் நம்மளை அழைத்த காரியமும் பார்த்தீங்கன்னா, இப்போது யாத்திராகமம் 8ஆம் அதிகாரத்தில் 1வது வசனம், மோசேயை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ பார்வோனிடத்தில் போய் எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை அனுப்பிவிடு. ஞாயிற்றுக்கிழமையிலும் சரி, எந்த நாட்களிலும் ஜெப வேலையான நேரத்தில் நம்முடைய அநேக காரியங்களை ஆராதனையில் நாம் பங்கு கொள்ளவே மாட்டோம். தேவ செய்தி நேரத்தில் பங்கு கொள்வோம். அது அந்த நேரத்தில் ஏன் இந்த தேவ செய்தி நேரத்தில் மட்டும் அந்த நேரத்துக்கு வர முடியுது, நீ ஏன் ஆராதனையில் வர முடியல? அதுக்கு நமக்கு தெரிஞ்ச ஒருத்தன், நம்முடைய பாவத்தை சுமக்கிறதுக்குன்னே ஒருத்தன் இருக்கிறான், அவன் தான் உலகத்தான். இப்போ கேட்டால் நம்ம என்ன பதில் சொல்லணும்னா, நான் எல்லாம் சரியான நேரத்தான் கிளம்பிட்டேன், ஆனால் அந்த நேரத்தில் எனக்கு வந்து இந்த உலகத்தான் எனக்கு அந்த நேரத்தை எனக்கு வந்து தடை பண்ணிட்டான். அவன் மேலே பழியை போட்டு நம்மை நாமே வஞ்சித்து கொள்வோம். ஆனால் இந்த ஆராதனை என்பது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாம் தேவனில் களி கூறுவதும் நம்மில் அவர் களி கூறுவதும் அந்த ஆராதனையை மாத்திரம்தான். வேறு எப்படியும் தேவனை நாம் மகிழ்ச்சிப்படுத்த முடியாது. இந்த ஆராதனை வேளையில் தான் நாம் அநேக தரிசனங்களையும் அநேக அந்நிய பாஷையினாலும் நிறையிறது எப்போன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆராதனை தான். அந்த ஆராதனை பார்த்தீங்கன்னா அவங்களோட சந்தோஷம் சாதாரணமாக சிறிது நடந்தாலும் அவங்களுக்கு கால் குடையிறவங்கன்னு சொல்கிறவங்க, ஆனால் அந்த ஆராதனை வேளையில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வல்லமையான காரியம் வெளிப்படும் அவங்கள அறியாமல். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது ஆராதனையில் மட்டும்தான், அதில் நம்ம பங்கெடுக்கும்போது மாத்திரம்தான் அதை களி கூற முடியும், சந்தோஷப்பட முடியும். அப்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லா விதத்திலும் சந்தோஷம் இருக்கும். ஆனால் அந்த நேரத்தை விட்டுட்டு தேவ செய்தி நேரத்தில் மாத்திரம் நாம் வருவோம். இதில் பார்த்தீங்கன்னா தேவன் அவர் களிகூறும் வேளையில் அவர் ஆனந்தத்தால் அவர் நம் மீது வைத்திருக்கிற அன்பின் அடையாளமாக அவருடைய ஐஸ்வர்யத்தின் வெளிப்பாடு வேறு விதமாக இருக்கும். நாம் இதை தேவனுக்கு கொடுக்கப்படுற நேரத்தில் அசட்டையாக இருந்துட்டு இந்த நாள் நமக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்கிறதா இருக்கும். தேவன் நமக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்க மாட்டார். அவர் தீர்மானத்தை வைத்த நேரத்தின்படி தான் ஆசீர்வாதத்தை நமக்கு அளிப்பார். அது ஒரு நொடி பொழுது ஆனாலும் அந்த நொடி பொழுதின் கணக்கின்படி தான் அவர் கொடுப்பார். நமக்கு 10 மணிக்கு ஞாயிற்றுக்கிழமையில் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கும். 10:30 மணிக்கு வந்திருப்போம். அந்த நேரத்தில் நம்மை அறியாமல் ஆசீர்வாதத்தை இழந்திருப்போம். ஆனால் நமக்குள்ளாக என்ன காரியம் என்றால், ஆண்டவர் எனக்குள்ளே தான் இருக்கிறார், என்னுடைய ஜெபங்கள் எல்லாம் கேட்கப்படுது, ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இதில் தடை வந்து கொண்டிருக்குதுன்னு. ஆனால் மெய்யாகவே ஆண்டவர் உங்களுக்குள்ளாக தான் இருக்கிறார். நாம் அவருக்குள்ளாக இருக்கிறோமா? நாம் அவருக்குள்ளே தான் இருக்கிறோன்றதுக்கு அடையாளமே ஆராதனை தான். அதனால் தயவு செஞ்சு குற்றப்படுத்தும்படியாக நான் இது வெளிப்படுத்துகிறதாகவும் எண்ண வேண்டாம். பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற காரியத்தின்படி தான் இது வெளிப்படுத்துகிறோம். அதனால் சபைக்குண்டான நேரத்தில், தேவனுக்கு கொடுக்கப்படுற அந்த நேரத்தில் தடைகள் வந்தாலும் ஆனாலும் தப்பித்து கொள்ள முடியாது. அந்த தடைகளை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரத்தை இது நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால் ஒரு உலகபூர்வமான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. நிறைய பிள்ளைங்கள்லாம் அந்த கிணத்தை சுற்றி சுற்றி விளையாடும்போது அந்த வழியாக போன சாத்தான் சொன்னான்னா, தம்பிங்களாம் அங்கெல்லாம் விளையாடாதீங்கப்பா, நீங்கள் உள்ளே விழுந்துட்டீங்கன்னா அதுக்கு கூட என் மேலே தான் பழி போடுவாங்க, அதனால் ஓரமாக போய் விளையாடுங்கன்னு அப்படி ஒரு காரியமாக சொல்லுவாங்க. ஏன்னா அநேகருடைய நம்முடைய சில காரியங்கள் நம்ம ஏற்றுக்கொள்ளாமல் மற்றவர் மீது பழி சுமத்தும்படியாக இருக்கிறதுக்காக இதை சொல்லுவாங்க. அதனால் தேவனுக்கு கொடுக்கப்படுற நேரத்தை ஒரு காலமும் ஒரு நிமிடம் போல் விடாதீங்க. ஏனென்றால் 9 மணி என்றால் 8:30 மணி என்றாலும் சரி, 7 மணிக்கு ப்ரேயர்னாலும் உங்களோட கண் நோக்கி நீங்கள் பார்க்க வேண்டியது 7 மணிக்கு முன்பாகவே என் மீட்பர் அங்கே இருப்பார். நீங்கள் அவரை மட்டும்தான் பார்க்க வரீங்க. அந்த எண்ணத்தோடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா காரியத்திலிருந்தும் தேவன் முன்பாக இருப்பார். அதனால் கொடுக்கப்படுற ஆசீர்வாதத்தை நாம் அசட்டை செய்துவிட்டு வேறு யாரிடத்தும் பழி போடாத அளவிற்கு நாம் தேவனுக்கு கொடுக்கப்படுற நேரத்தை சரியான நேரத்தை அவருக்கு கொடுத்தால் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதத்துக்கு எந்த தடையும் இருக்காது. இந்த நாளிலும் இந்த காரியத்தின்படி பரிசுத்தாவை வெளிப்படுத்த அந்த காரியத்துக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.